இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தேவை போகிறோம். தேவையான பொருட்கள் கால் கிலோ மாவு, தேவைக்கேற்ப சால்ட்டு, பட்டர். இது வந்து நான் பத்து கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சாஃப்டாக கொடுக்கும். இப்போ மாவை ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்தாச்சு. இப்போது பட்டர் ஆட் பண்ணி த சாரி தண்ணி சேர்த்துட்டு பட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். சிறு சிறு கட்டிகளாக வந்த உடனே பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பத்து கிராம் பட்டர். இப்போ மாவு ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ஊறிட்டு இப்போ சப்பாத்தி போட்டு எடுக்க வேண்டியதுதான். வாங்க இப்போ போட்டுடலாம். இப்போ நல்லா இதே மாதிரி பசைஞ்சு பசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா பிணைஞ்சி இப்போ சிறு சிறு உருண்டைகளாக போட்டு இப்போ தேய்ச்சி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு கணக்காக இருக்குது சப்பாத்தி. நல்ல லேயர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிட்ட குருமா. இப்போ நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ சாப்பிட்றலாம்.